நம்ம ஃபார்மேட்டு படி இந்தந்த நம்பரு இந்த தேதி இருக்குன்னா இது ஆணா பெண்ணா. இப்போ எட்டாம் தேதி இருக்குது, அது யார் அதிகம் பிறந்திருப்பா அப்படின்னாக்கா பெண்கள் தான். நைன்டி அண்ட் அபோவ் பர்சன்டேஜ் பெண்கள் தான் இருப்பாங்க. இந்த பதினேழாம் தேதி பெண்கள் பிறக்கும் போது ஆண்கள் தான் பிறக்கணும், ஆனால் பெண்கள் பிறந்திருக்கிறாங்க. அந்த வீட்டில் ஆண்களுக்கு அந்த வீட்டில் என்ன வலிமை இருக்கோ, என்ன பொறுப்பு இருக்கோ அதை இவர்கள் எடுத்து செய்வார்கள். அந்த வீட்டுக்கு ஆண்கள் மாதிரியே அந்த வீட்டை இவர்கள் தான் அந்த வீடே ரன் பண்ணும். பேர் தான் பெண், ஆனால் இவருடைய ஆக்டிவிட்டீஸு, நடவடிக்கை, செயல்பாடுகள், செய்யும் செயல்கள் அனைத்தும் ஆண்களுக்கு உண்டான ஆக்டிவிட்டீஸ் அவ்வளோ இருக்கும். கேரிங்கு, ஒரு ஆண்மகன் எப்படி கேர் எடுத்து எல்லாத்துக்கும் ஃபேமிலியை லீட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாரு பதினேழாம் தேதி போகிறார், அதே மாதிரி பெண்ணு செய்வாங்க. அதுக்கு தான் அந்த டைட்டில் வச்ச சிங்க பெண்ணேன்ட்டு. இதில் வந்து அவங்களுக்குள்ள ஒரு பெரிய டிராபேக்ஸ் என்னன்னாக்கா, அவ்வளோத்தையும் செஞ்சிருப்பாங்க, ஒரு பர்சன்டேஜ் கூட பேர் இருக்காது. அதுக்கு என்ன பண்ணுறது? ஒவ்வொரு நம்பரும் அவங்கவுங்க வாங்கிட்டு வந்து வரோம். சில பேர் எதுவுமே செய்ய மாட்டாங்க, அவங்க தான் செஞ்ச மாதிரி பேர் வாங்கிட்டு போவாங்க. ஒரு க வீடு கட்டுறாங்கன்னு வைங்க, வீடு கட்டினாக்கா இவங்க சுயமாக தான் சம்பாரிச்சு வீடு கட்டியிருப்பாங்க. ஈவன் ஒரு செங்கல் கல்லு கூட இவங்களுடைய கல்லு தான் இருக்கும். இந்த பதினேழாம் எண்ணுக்கு அப்படி ஒரு சக்தி இருக்குது. அஞ்சாம் நம்பர் வந்து நிறைய பேருக்கு வந்துட்டு மேரேஜ் லைஃப்லாம் ரொம்ப பேருக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஒரு பகுதி பாதிச்சுட்டு இருக்கும், அது ரொம்ப பேருக்கு தெரியாது. இதுதான் ரீசன். வணக்கம், FORMAT NUMEROLOGY, உங்கள் மகாதன் சேகர் ராஜா உங்களுடன் வழக்கம் போல் பல தகவலுடன் வந்திருக்கிறேன். இன்னைக்கு எதை பேச போகிறோம்? ஆமாங்க, சினிமாவில் வர டைட்டில் தாங்க, சிங்கப்பெண்ணே. ஐயோ என்ன நீங்களும் இதை ஆரம்பிச்சிட்டிங்களான்னு கேட்காதீங்க. ஆமாம், சிங்கப்பெண்ணே நல்ல வார்த்தை தானே, நல்ல வாசகம் தானே. அப்படின்னா என்ன, எதுக்கு அந்த சிங்கத்தை ஏன் சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, நீ காட்டு பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சிங்கங்கள்லாம் விலங்குகளுக்கு ராஜா சிங்கம், அது நம்ம சொல்ல வேண்டாம், அது சின்ன பிள்ளைங்களுக்கு தெரியும், அது விடுங்க. இந்த வேட்டையாடுறதெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆண் சிங்கமாக பெண் சிங்கமாக? பெண் ஆண் சிங்கம் கிடையாது, அது ஓரமாக படுத்திருக்கும். பெண் சிங்கம் தான் வேட்டையாடும், ஹண்டிங்காக தான் பண்ணும். வேட்டையாடி முடிச்சுட்டு கொண்டு வரும். இவர் உட்காந்து நல்லா ஹாயாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பார். ஆனால் வேட்டையாடுற இடத்துல போகிற இடத்துல ஏதாவது பிரச்சனைனா அது ஒரு அவங்களுக்குள்ள அவங்க எப்பவுமே விலங்குகளுக்கு விலங்கு பறவைகளுக்கெல்லாம் ஒரு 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 இண்டிகேஷன் வச்சுப்பாங்க. ஒரு மாதிரி சவுண்டு கொடுத்துச்சுன்னு வைங்க, இவர் இங்கேருந்து பறந்து ஓடுவார். இவர் ஆண் சிங்கம் இல்லையா, அதுவும் சிங்கம் தான், அது பெண் சிங்கம் போவார். அது அந்த மேட்டர் முடிச்சுட்டு வந்துடுவார். அப்போ வேட்டையாடுறது யாருன்னா ஆண் சிங்கம். அப்போ குடும்பம் நடத்துறது யாருன்னா பெண் சிங்கம். அதை தான் சொல்ல வரேன். சாப்பாட்டுக்கு உணவு எடுத்து வருவார் பெண் சிங்கம். அதுக்கு தான் சிங்கப்பெண்ணுன்னு சொன்னது. அவர் எதை நினச்சி எழுதினாரோ படத்துக்காக எழுதியிருக்கலாம். ஆனால் நம்ம சொல்கிற அதுக்கு உண்டான விளக்கங்கள் நம்ம கான்செப்ட்லேயும் வரோம். என்ன வரப்போகிறோம், நம்ம நம்பர் தான். இப்போ ஒரு ஒரு நம்பர் இருக்குது நம்ம ஃபார்மேட்டு படி இந்தந்த நம்பரு இந்த தேதி இருக்குன்னா இது ஆணா பெண்ணா. இப்போ எட்டாம் தேதி இருக்குது, அது யார் அதிகம் பிறந்திருப்பா அப்படின்னாக்கா பெண்கள் தான். நைன்டி அண்ட் அபோவ் பர்சன்டேஜ் பெண்கள் தான் இருப்பாங்க. பதினேழு நைன்டி அண்ட் அபோவ் பர்சன்ட் ஆண்கள் தான் இருப்பாங்க.
இருபத்தாறு நைன்ட்டி அண்ட் அபோவ் பர்சன்ட் பெண்கள் தான் இருப்பாங்க. அனலைசேஷன் பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் நீங்கள் எல்லாத்தையும் போட்டு போட்டு கட கட கடன்னு வரும், அதில் ஒன்றும் டவுட்டு கிடையாது. ஆனால் நம்ம நைன்ட்டி தான் சொன்னோம் பதினேழாம் நம்பர் பற்றி, மீதி ஒரு பத்து இருக்குல்ல, அந்த இதில் வந்து பெண்கள் கூட பிறக்கலாம். அது நைன்ட்டி அண்ட் அபோவ் அவ்வளோதான். அப்போ அது பெண்கள் பிறந்தாங்கனாக்கா அப்போ பதினேழு பெண்களும் இருக்கிறாங்க. அது பர்சன்டேஜ் கம்மி, நைன்ட்டிக்கு மேலே இப்போ பர்சன்டேஜ் ஜென்ஸு. அது பிறந்தா என்னங்க, இதில் என்ன இருக்குது, அதையும் ஒன்று ஏழும் கூட்டினா எட்டு தான் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அங்கே தான் விஷயமே இருக்குது, சப்ஜெக்டே அங்கே தான் இருக்குது. இந்த பதினேழாம் தேதி பெண்கள் பிறக்கும் போது ஆண்கள் தான் பிறக்கணும், ஆனால் பெண்கள் பிறந்திருக்கிறாங்க. அப்படின்னாக்கா என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா, அந்த வீட்டில் ஒரு அந்த வீட்டில் ஆண்களுக்கு அந்த வீட்டில் என்ன வலிமை இருக்கோ, என்ன பொறுப்பு இருக்கோ அதை இவர்கள் எடுத்து செய்வார்கள். அந்த வீட்டுக்கு ஆண்கள் மாதிரியே அந்த வீட்டை இவர்கள் தான், இவர்கள் மூலியமாக தான் அந்த வீடே ரன் பண்ணும். இவர்கள் அதாவது பேர் தான் பெண், ஆனால் இவருடைய ஆக்டிவிட்டீஸு, நடவடிக்கை, செயல்பாடுகள், செய்யும் செயல்கள் அனைத்தும் ஆண்களுக்கு உண்டான ஆக்டிவிட்டீஸ் அவ்வளோ இருக்கும். கேரிங்கு, அந்த பொறுப்பு தன்மை. இப்போ இதே பதினாலாம் தேதி அந்த வீட்டில் பிறந்திருந்தாங்கனாக்கா அந்த வீடு ஃபேமிலியே அவர் தான் லீட் பண்ணுவார், அவர் தான் நடத்துவார், அந்த குடும்பத்தையே அவர் தான் நடத்தி வழி நடத்துவார். பெண்ணாக இருக்கும்போது ஒரு ஆணை எப்படி செஞ்சதோ அதை வந்து அந்த பெண்ணு தாங்கி இருப்பார். அதுதான் அந்த ரகசியம். சரிங்க, கல்யாணம் பண்ணுற வரைக்கும் இருக்கிறாருங்க, அப்புறம் கல்யாணம் பண்ணி போயிட்டா ஆ அதான் கல்யாணம் பண்ணி போயிட்டா கூட தன் ஃபேமிலியும் பார்த்துப்பாரு. தன்னுடைய பேரண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கு இல்லையா, பேரண்ட்ஸு, அடுத்து தம்பியோ தங்கச்சியோ அண்ணாவோ அக்காவோ தம்பியோ தங்கச்சியோ யாராக இருந்தாலும் சரி, அவங்க ஃபேமிலியும் கேர் எடுப்பார். ஒரு ஆண்மகன் எப்படி கேர் எடுத்து எல்லாத்துக்கும் ஃபேமிலியை லீட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாரு பதினேழாம் தேதி போகிறார், அதேமாதிரி பெண்ணு செய்வாங்க. அதுக்கு தான் அந்த டைட்டில் வச்ச சிங்க பெண்ணேன்ட்டு. என்ன ஒன்று இதில் வந்து அவங்களுக்குள்ள ஒரு பெரிய ட்ராபேக்ஸ் என்னன்னாக்கா, அவ்வளோத்தையும் செஞ்சுருப்பாங்க, ஒரு பர்சன்டேஜ் கூட பேர் இருக்காது. அதுக்கு என்ன பண்ணுறது? ஒவ்வொரு நம்பரும் அவங்கவுங்க வாங்கிட்டு வந்து வரோம். சில பேர் எதுவுமே செய்ய மாட்டாங்க, அவங்க தான் செஞ்ச மாதிரி பேர் வாங்கிட்டு போவாங்க, அது அவங்க வாங்கிட்டு வந்து வரோம். இவங்க எல்லாம் செஞ்சுருப்பாங்க, இவங்க செஞ்ச பேரே இருக்காது, அது இவங்க வாங்கிட்டு வந்து வரோம். அப்போது இந்த நம்பருக்கு வந்துட்டு இவ்வளோ ஒரு பவர் இருக்கான்னாக்கா, ஆமாம், இதில் இன்னொன்று இருக்குது. இன்னொரு தகவல் என்னன்னாக்கா, இவங்களா ஒரு க வீடு கட்டுறாங்கன்னு வைங்க, வீடு கட்டினாக்கா இவங்க சுயமாக தான் சம்பாரித்து வீடு கட்டியிருப்பாங்க. ஈவன் ஒரு செங்கல் கல்லு கூட இவங்க இவங்களுடைய கல் தான் இருக்கும். அதாவது இவங்க உழைப்பு, இவங்க உழைப்பின் கல் தான் செங்கல் கல். அதை கூட யாரும் கொண்டு வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க, இவங்க வாங்கியிருக்க மாட்டாங்க. இந்த பதினேழாம் எண்ணுக்கு அப்படி ஒரு சக்தி இருக்குது. பிரத்தியாருடைய பணத்துக்கு, பிரத்தியாருன்றது யார், வேறு யார் கூட வேண்டாம், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிங்கன்னு கூட வச்சுக்கிறேங்க. அவங்க பணத்துக்கு இவங்க ஆசைப்படலைனாக்கா மற்றவங்க பணத்துக்கு ஆசைப்பட மாட்டாங்க. இவங்க ஒரு கல் எடுத்து வீடு கட்டுறதுக்கு ஒரு கல் கூட இவங்க உழைப்பால் கட்டப்பட்ட கல்.
இது அந்த நம்பரெல்லாம் உள்ளவங்கெல்லாம் ஆச்சரியப்படுவாங்க, அதிசயப்படுவாங்க. ஏன்னா அந்த ரகசியம் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா அவங்க தானே கஷ்டப்பட்டு பண்ணது. அப்போ நீங்கள் என்ன கேட்பீங்க, அப்போ மற்றவங்க மட்டும் உழைக்காமலா வீடு கட்டியிருக்காங்கன்னு? அப்படிலாம் சொல்ல முடியாது. சில பேருக்கெல்லாம் வந்துட்டு வீடு கட்டுறேன்னு சொன்னால் பேரண்ட்ஸை சப்போர்ட் பண்ணுவாங்க, அண்ணன் தம்பிங்க சப்போர்ட் பண்ணுவாங்க, அதெல்லாம் உண்டு. இல்லைன்னு சொல்லிட முடியாது. சில நம்பர் இப்போயுமே கூட சொல்லிடுவேன், அந்த நம்பருக்கெல்லாம் பேரண்ட்ஸ் சப்போர்ட் இருக்கும். சொல்லுங்கள் பார்க்கலாம். ஆ ரெண்டாம் நம்பரு பதினொன்று இருபது இவங்களுக்கெல்லாம் வந்து பேக்கப் இருக்கும். நாலு பதிமூணு இருபத்தொன்று இவங்களுக்கெல்லாம் பேக்கப் இருக்கும். முழுசும் அவங்க பணமே அப்படின்லாம் சொல்லி முடியாது. கண்டிப்பாக இவங்களுக்கு சப்போர்ட் இருக்கும். சும்மாவாவது கொடுப்பாங்க. டிபெண்ட் இப்போ ரெண்டாம் நம்பர் இவங்க டிபெண்ட் பண்ணுவாங்க, எதிர்பார்ப்பாங்க. நாலாம் நம்பர் எதிரே பார்க்கலன்னா ஆனால் கிடைக்கும். அதைத்தான் இப்போ போதுங்களா, புரிஞ்சிருச்சா? அப்போது இந்த நம்பர் வந்து எதையும் எதிர்பார்க்கல, எதிர்பார்த்தாலும் கிடைக்காது, அது வேறு விஷயம். அப்போ அதனால தான் அப்படி சொன்னேன். சுயமாக ஒரு கல் கூட இவங்க கல் தான், இவங்க உழைச்ச கல் தான், இவங்க சம்பாரிச்ச கல் தான். கல் கூட இவங்க பேரை சொல்லும். ஆமாங்க, கஷ்டப்பட்டு உழைச்சவங்க தானேங்க அதனுடைய தெரியும். இவங்க பேரை கல்லே நின்று போய் பார்த்தீங்கன்னா அவங்க பேர் என்னவோ அந்த பேரை சொல்லும். அதனால தான் சுய உழைப்பால் சம்பாதிக்கப்பட்டது அது. அந்த ஒரு நம்பருக்கு. அடுத்து ஒரு நம்பர், அது யார்? அஞ்சாந்தேதி, பதினாலாந்தேதி, இருபத்தி மூணாந்தேதி. சரியா? இதில் அஞ்சாம் நம்பரு ஆனா பெண்ணா அப்படின்னா ஆண். பதினாலாம் நம்பர் யார்? ஆனா பெண்ணானா பெண்ணு. இருபத்தி மூணு ரெண்டு ஃபிஃப்டி ஃபிஃப்டி, அதனால் அதை விட்டுருவோம். இப்போது பதினாலாம் தேதி வந்துட்டு பெண்ணு தான் பிறப்பாங்க. எப்படின்னாக்கா இப்போ அஞ்சாந்தேதி யாருனாக்கா நைன்ட்டி அண்ட் அபவ் பர்சன்ட் ஆண்கள் தான். பதினாலாம் தேதி நைன்ட்டி அண்ட் அபவ் பர்சன்ட் பெண்ணு தான். இந்த இடத்துல அஞ்சாந்தேதி வந்து ஆண் பிறக்கிறதுக்கு பெண்ணை பிறந்துட்டாக்கா, அதான் அடுத்த கேள்வி. ஒரு ஆண் வந்து எப்படி அந்த வீட்டில் பிறந்திருந்தாக்கா கேரிங் எப்படி இருக்குமோ, அந்த பொறுப்புத்தன்மை இருக்குமோ, இந்த பெண்ணும் அஞ்சாந்தேதி பிறந்திருந்தாக்கா, ஏன்னா பெண் ஆண் பிறக்க வேண்டியது, இவங்க அந்த தேதியில் பிறந்துட்டாக்கா ஆண்களுக்கு உண்டான நிகராக அந்த வீட்டு ஃபேமிலியை மொத்தமாக டேக் ஓவர் பண்ணிப்பாங்க. இவங்களுக்கும் அங்கே எந்த வித மதிப்பும் இருக்காது. இவங்களும் பிரச்சாரம் எதையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. தான் உண்டு தான் கடமை இருக்குன்னு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களான அனுபவி அனுபவிப்பவர்கள் தான் அதிகம் இருக்கும். ஸோ இவங்க எதுவும் அனுபவிக்க முடியாது. இதில் இன்னொரு ரகசியம் கூட இருக்குது. ஏங்க அஞ்சாந்தேதிக்கு அஞ்சாம் நம்பரில் தான் மற்றவங்க பேரே வைக்கிறீங்க. அப்போ அஞ்சாந்தேதி பிறந்தா இவங்க நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஒன்றுமே கிடைக்கல அது மாதிரி சொல்கிறீங்களே அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. நிறைய பேர் கேட்குறதெல்லாம் இருக்கட்டும், அஞ்சாந்தேதி பிறந்தவங்களும் கேட்பாங்க. அதெல்லாம் உண்மை தான். என்ன உண்மை? அஞ்சாந்தேதிக்கு அதாவது ஒவ்வொரு நம்பருக்கும் ஒரு ப்ளஸ் இருக்கும், ஒரு மைனஸ் இருக்கும். அஞ்சாந்தேதியில் வந்து அஞ்சோ பதினாலு இருபத்தொன்று பொதுவாக இப்போதைக்கு பேசுகிறது நம்ம வெறும் அஞ்சு. பர்சனல் லைஃப்பில் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகும்.
ஆனால் அஞ்சாம் நம்பரில் தான் நிறைய பேருக்கு பேர் வைக்கிறோம். அஞ்சாம் நம்பர் தான் உலகம் ஃபுல்லாக கார் நம்பர் வாங்கினா அஞ்சு வாங்கிக்கிறாங்க. எதனா வேணா அஞ்சாந்தேதி செஞ்சுக்கிறாங்க ஃபங்க்ஷன்னா. அதெல்லாம் சொல்லி கொடுத்தது நான் தான். இன்றைக்கி நேற்று நாற்பது வருஷமாக ஆரம்பத்தில் இதே வந்து அஞ்சு நான் ஆரம்பிக்கும் போகும்போது, ஏன்னா astrology வந்து அஞ்சு வந்துட்டு அழிக்கிறக்க நம்பர் சொல்லுவாங்க. அதனால் அதை தொட மாட்டாங்க, கண்டிப்பாக தொட மாட்டாங்க. அது அது உண்மை தானே, அது அதுதானே எழுதியிருக்குது. ஆனால் நான் அதை தைரியமாக எடுத்துகிட்டு நம்ம ஃபார்மெட்டுக்கு அது யூஸ் ஆகும். இன்றைக்கி உலக மக்கள் எல்லாமே நீங்கள் வேர்ல்டு ஃபுல்லாக நானும் பார்க்குறேன், அவங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க அஞ்சு கார் நம்பர் அஞ்சு, பெரிய பெரிய விஐபி அஞ்சு, எதுக்குன்னு தெரியாது, அவர் சொன்னார் இவர் சொன்னார் அஞ்சு, சந்தோஷம். இன்றைக்கி நம்ம சொன்னது உலகம் ஃபுல்லாக பரவி எல்லோரும் ஃபாலோ பண்ணுறாங்க, ஓகே, தவறு கிடையாது. ஆனால் அந்த தேதியில் போகிறதும் கஷ்டப்படுறாங்களே, அது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதுக்கு உண்மையான காரணம் என்னங்கிறத இப்போ சொல்ல போகிறேன். இந்த அஞ்சாம் தேதி பிறந்தவங்க முதல்ல அஞ்சு சொல்லிட்டேன். இப்போ திருப்பி அஞ்சு பதினொன்று இருபத்தி மூணு எதனாலும் வச்சுக்கிறேங்க. நான் வெறும் அஞ்சுனே சொல்கிறேன், நீங்கள் மீதி கூட யோசிக்க இப்போ இது பண்ணிக்கிங்க, லிசன் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு மட்டும் ஏன் இந்த ப்ராப்ளம் வருது? ரைட், மற்றவங்க பிரத்தியாரு அவங்க பிரச்சனையை உங்ககிட்ட சொன்னால், நீங்கள் அதை கேட்டால், அதை லிசன் பண்ணால் அவங்க பிரச்சனை அவங்கக்கிட்ட தீர்ந்துடும், அவங்க பிரச்சனை உங்ககிட்ட கனெக்ட் ஆகிடும். அந்த பிரச்சனையை நீங்கள் ஃபேஸ் பண்ணணும். உங்கள் வாழ்நாளில் இதுக்கு நிறைய இதுமாரி நடக்கும். அதாவது புரிகிற மாதிரி சொல்கிறதுக்கு இப்படி சொன்னேன் பிரச்சனைங்கிறது. அதேமாரி மற்றவங்களுடைய சமாச்சாரம்லாம் ஈஸியாக உங்களுக்கு கனெக்ட் ஆகிடும். இந்த கனெக்ட் ஆகிறதுனால தான் உங்களுக்கு செல்ஃபு உங்களால் வந்துட்டு சாத்தியப்பட மாட்டேங்குது, சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது. இதுதான் ப்ராப்ளம். அதெல்லாம் சரிங்க, ப்ராப்ளத்தை சொல்லிட்டீங்க. அந்த எண் பிறந்தவங்க பேசுகிறது மைண்ட் வாய்ஸில் கேட்குது, SOLUTION கொடுங்க எங்களுக்கு, எங்களுக்கு தேவை அதுதானுங்க. ஒரு பதினேழாந்தேதி பிறந்த பெண்ணு அவங்க கேட்குறாங்க, எல்லாமும் சொல்கிறீங்க, ப்ராப்ளம் இருக்கும், ஃபேஸ் பண்ணணும் எல்லாம் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டீங்க, SOLUTION கொடுக்கல. அஞ்சாந்தேதிங்களுக்கு இந்த ப்ராப்ளத்தை சொல்கிறீங்க, SOLUTION கொடுக்கலையே. ஆ, SOLUTION இருக்குது. என்ன SOLUTION? எட்டாம் தேதி பிறந்தவங்க இங்கே பாருங்கள் எப்படி டே இதுதான் இந்த நம்பரினுடைய விளையாட்டு. ஏன்னா இறைவனே நம்பர் மூலயமாக தான் ஆட்சி புரிகிறார், சில பேருக்கு காட்சியும் கொடுக்கிறார். அதான் உண்மை. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அஞ்சாந்தேதி பிறந்தவங்க இந்த பிரச்சனையிலேருந்து உங்களை வந்து உங்ககிட்ட அதை அண்டாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் எல்லா விஷயத்துலேயும் சக்ஸஸ் ஆகிடுறோம், SOLUTION வேணும். அதே மாதிரி பதினேழாந்தேதி பிறந்தவங்களுக்கு இந்த SOLUTION வேணும், ஒரு தொந்தரவு இருக்கக்கூடாது. அப்படின்னா ரெண்டு பேருமே என்ன செய்யணும், நாங்கள் என்ன செய்யணும், நாங்கள் என்ன செய்யணும். பதினேழு இங்கே அஞ்சு, மற்ற பிரச்சனையே உங்கள்கிட்ட சொன்னாக்கா அது ஹீல் ஆயிடுது. அதனால தான் உங்கள் உங்கள் நம்பரே உங்களுக்கு வேலை செய்யலை. அதனால தான் அஞ்சாம் நம்பர் வந்து நிறைய பேருக்கு வந்துட்டு மேரேஜ் லைஃப்லாம் ப ரொம்ப பேருக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஒரு பகுதி பாதிச்சுட்டு இருக்கும், அது ரொம்ப பேருக்கு தெரியாது. இதுதான் ரீசன்.
அப்போ உங்களுக்கு அது மாதிரி பாதிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு வழி என்ன? பதினேழாம் தேதி எப்போவுமே எல்லாம் செஞ்சால் கூட பேர் இல்லையே, எங்களுக்கும் பேர் வேணும் இல்லையா? நாங்கள் அவ்வளோ கஷ்டப்படுறோம், நாங்கள் என்ன சார் நீங்கள் சொன்ன ரெண்டு பேருக்கு SOLUTION வேணும், அதுதானே அல்டிமேட்டாக தேவைப்படுது. அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, முதல்ல பதினேழாம் நம்பருக்கு சொல்கிறேன். நீங்கள் வெண்கலம் இல்லையா, வெண்கலத்தில் நல்லா ஒரு ஸ்கொயர் டைப்பில் செஞ்சுட்டு ஒரு, ஆனால் கொஞ்சம் அது டஃப்பு தான். ஃபுல்லாக வெண்கலத்தை முதல்ல செஞ்சுருங்க. முடிச்சுட்டு ஒரு சைடு வந்துட்டு வெண்கலமாக இருக்கணும், மறுபக்கம் வந்துட்டு காப்பரில் இருக்கணும். அதனால் ஒரு சைஸ் அதுக்கா ஒரு பத்து ரூபா காயின் சைஸு ஸ்கொயராக செஞ்சுட்டு அதில் அஞ்சுன்னு எழுதிருங்க. ரெண்டு பக்கமே காயின் மாதிரி செஞ்சு ரெண்டு பக்கம் அஞ்சு, வேறு ஒன்றும் எழுத வேண்டாம். ஒரு பக்கம் வெண்கலம் முதல்ல ஃபுல்லாகவே செஞ்சுருங்க வெண்கலத்தில். ஒரு பக்கம் வெண்கலம், இன்னொரு பக்கம் காப்பர். இல்லைன்னா செய்யும்போதே ஒரு பக்கம் காப்பர் ஒரு பக்கம் அதை செய்கிறது கொஞ்சம் டஃப், அதுக்காக தான் அப்படி சொன்னேன். செஞ்சுட்டு ரெண்டு செய்யுங்க, ஒன்று ஹேண்ட் பர்ஸு, இன்னொன்று பெருசாக செஞ்சு வீட்டில் வச்சுருங்க. எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த மாதிரிலாம் உங்களுக்கு தொந்தரவே இருக்காது, ஒரு காலம் அது நடக்காது. அதேமாரி அஞ்சாந்தேதி கொண்டவங்களுக்கு என்ன அப்படின்னாக்கா, மூங்கில் இருக்கும் பாருங்கள், பச்சை மூங்கில். பச்சை மூங்கிலை நல்லா கட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு இந்த சைஸுக்குன்னு வச்சுக்கிங்களேன், பச்சையாக இருக்கும். கட் பண்ணிவிட்டு ஹேண்ட் பர்ஸ் இருக்கு இல்லைங்களா, ஹேண்ட் பர்ஸுக்குள்ளே வச்சுக்கிறேங்க. நல்லா சீவி செதுக்கி அழகாக வெறும் மூங்கில் அப்பப்போ மாற்றிக்கலாம். மாதத்துக்கு வரைக்கும் ரெண்டு மாதத்துக்கு ஒருக்க மாற்றிடுங்க. அதாவது மூங்கிலாக இருந்ததுனாக்கா வருஷக்கணக்கு இருக்கும், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம்லாம் இருக்கும், அப்படியே பச்சையாக இருக்கும், ஒன்றும் ஆகாது. நாம் அதை கட் பண்ணதுனால அதனுடைய வீரியம் வந்து கொஞ்சம் குறைஞ்சிரும். அப்போ மாதத்துக்கு ஒருக்க மாற்றணும். மாதம் மாதம் மூங்கில மாற்றிக்கிட்டே இருங்க. அது வாங்கி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. வாங்கி நல்லா செதுக்கணும். ஒரு பீஸாக இந்த சைஸ் கிடைக்கும் பேம்பு. அது உங்களுக்கு தேவையானது நல்லா செதுக்கி அழகாக உங்கள் ஹேண்ட் பர்ஸில் வச்சுக்கோங்க. ஒன்று இந்த சைஸு, இல்லைன்னா பர்ஸு கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் கொஞ்சம் பெருசாக கூட வச்சுக்கிறேங்க. அது எப்போவுமே கையில் இருக்கட்டும். நீங்கள் எங்கே வெளியே போனாலும் உங்கள் கையில் இருக்கணும். ஏன்னா அந்த மூங்கிலுக்கு என்ன சக்தி இருக்குன்னாக்கா, உங்களுக்கு சொல்லப்படுற சப்ஜெக்ட் எல்லாம் அந்த மூங்கில் உள்ளே வாங்கிக்கும், உங்கள்கிட்ட போகாது. பிரத்யார சில விஷயங்கள் சொல்கிறாங்களே, என்ன நீங்கள் லிசன் பண்ணாமல் இருக்க முடியாது. அது மட்டும்தான் இல்லை, நான் பிரத்யாரே பார்க்க மாட்டேங்க, அந்த சொல்கிற விஷயத்தையே லிசன் பண்ண மாட்டேன் அப்படின்னு நீங்கள் நினச்சா கூட அடுத்த உங்கள் சமாச்சாரம் உங்கள்கிட்ட எதுவுமே அண்டாது, தேவையில்லாததெல்லாம் உங்கள்கிட்ட வரும். அதனால தான் ப்ராப்ளம். அது எதுவுமே வராது. மூங்கில கட் பண்ணி உள்ளே வச்சுக்கிறோங்க. நீ உங்கள்கிட்ட சொல்கிற விஷயம்லாம் அது கனெக்ட் பண்ணிக்கும், அது ரிசீவ் பண்ணிக்கும். நீங்கள் உங்களுக்குள்ள மனித சக்தி இருக்கு இல்லையா, அதை வச்சு ஜெயிச்சிருவீங்க. மற்ற நம்பர் மாதிரி உங்களுக்கு அந்த உங்கள் நம்பருக்கு பாதிக்காது, மற்ற நம்பர் மாதிரி உங்களுக்கும் இருக்கும். ரெண்டு பேருக்கும் SOLUTION கொடுத்தாச்சா இனி சூப்பராக இருக்கும். ஓகே, இனி கொடுக்கப்பட்ட தகவல் உங்கள் ரெண்டு பேருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் புது நிகழ்ச்சியில் புது தகவல் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.